Our channel. இந்த சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் குவிஸ் கொஸ்டின் என்னன்றத பார்க்கலாம். ராமதாச சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? ராமதாச சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? ஆப்ஷன்ஸ்: விஸ்வநாதர், முத்துகிருஷ்ணப்பர், முத்து வடுகநாதர், சொக்கநாத நாயக்கர். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி முத்துகிருஷ்ணப்பர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது? Option A 1968, option B 1969, option C 1959, option D 1965. மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 1969. மூன்றாவது கேள்வி, பின்வருவனவற்றில் சோழ வம்சத்தின் தலைநகரம் எது? Option A Karur, option B Uraiyur, option C Madurai, option D Kaveripattinam. பின்வருவனவற்றில் சோழ வம்சத்தின் தலைநகரம் எது? சரியான பதில் உறையூர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சூரத் உடன்படிக்கை யாரால் ரத்து செய்யப்பட்டது? Option A Warren Hastings, option B Wellesley, option C Marcus Hastings, option D William Bentinck. Surat உடன்படிக்கை யாரால் ரத்து செய்யப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் வாரன் ஹாஸ்டிங்ஸ்.